அருமையான முறையில் இந்த நாடகத்திற்கு நாங்கள் என்ன பாடிக்கொண்டிருந்தாலும் சர்வ பூஜாக ஆடிக்கொண்டிருந்தாலும் அருமையான முறையில் எங்கள் சிறப்பாக எங்களெல்லாம் இழுத்து செல்லக்கூடிய எனது அருமை பாசமிகு மாமா, இந்த சின்னஞ்சிறு வயதினிலே பல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கும் அருமை பாசமிகு மாமா, நமது விருதுநகர் மாவட்டம் திருச்சி அருகாமல் இருக்கும் மிதிலைக்குளம் புளியங்குளம் மாணவர் கண்டெடுத்த அருமை மாமா ஜெய மணிகண்டன் அவர்கள் உங்கள் முன்னால் இவர்கள் முடியும் ஹார்மோனியம் பின்பாட்டு.
அள்ளி கொண்ட முடிச்சு அரக்காசு பொட்டு வச்சு வெள்ளி சலங்கை கட்டி விளக்கு வைக்கும் நேரத்திலே, விளக்கு வைக்கும் நேரத்திலே பட்டு வண்ண சிட்டு படகு துறையை விட்டு, பட்டு வண்ண சிட்டு படகு துறையை விட்டு பார்ப்பதுக்கு யாரையடி அண்ணனடை போட்டு, பார்ப்பதுக்கு யாரையடி அண்ணனடை போட்டு, பட்டு வண்ண சிட்டு படகு துறையை விட்டு பார்ப்பதுக்கு யாரையடி அண்ணனடை போட்டு, பார்ப்பதுக்கு யாரையடி அண்ணனடை போட்டு. அள்ளிக்கொடி போலே தேனாற்றங்கரை மேலே, அள்ளிக்கொடி போலே தேனாற்றங்கரை மேலே, மெல்ல மெல்ல இடையசைய வெள்ளிச்சிலை போலே, மெல்ல மெல்ல அவ மெல்ல மெல்ல இடையசைய வெள்ளிச்சிலை போலே, பட்டு வட்ட திட்டு படகு துறையை விட்டு பார்ப்பதுக்கு யாரையடி அண்ணன் நடை போட்டு. ஆளை பார்த்து வேகம் அவள் அழகை பார்த்த மோகம், ஆளை பார்த்த வேகம் அவள் அழகை பார்த்த மோகம், காலை பார்த்து நடந்த பொண்ணு காட்டுதம்மா பாவம், அவ காலை பார்த்து நடந்த பொண்ணு காட்டுதம்மா பாவம். பட்டு வண்ண திட்டு படகு துறையை விட்டு பார்ப்பதற்கு யாரையடி அண்ணனடை போட்டு, பார்ப்பதற்கு யாரையடி அண்ணனடை போட்டு, அவள் அண்ணனடை போட்டு, அவள் அண்ணனடை போட்டு.
அருமை அருமை அருமை. இந்த பழைய பாட்டு எவ்வளவு கேட்க ரசனையா இருக்கு.
நன்றி நன்றி நன்றி. ஆமா,
இப்ப வந்தே பாட்டு வருது, கோத்தான்றேன் கொம்மான்றேன் கேட்டா பாட்டுங்கிற. ஆனா உண்மைக்கே மாமா, உங்கள் முன்னாடி பேசிக்கிருக்க பப்புன்னு நான் இன்னைக்கு நாடகத்துக்கு வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம், என்னையா
ஏன்னா என் மாமியா வந்து என் பொண்டாட்டிகிட்ட சொல்லியிருக்கு, ஏதோ யூடியூப்ல என் நாடகத்தை பார்த்துருக்கும் போல, பையா அவங்க போட்டு விட்டுருப்பத லேசா டான்ஸுக்கார பிள்ளைய கட்டி பிடிச்சி அன்னைக்கு ஆடி இருப்பேன் போல.
என்னையா? சரி சரி,
மருமையான நாடகத்துக்கே போகக்கூடாது, இதுக்கு மேல டைவர்ஸ் கூட வாங்கிக்கிற சொல்லி ரொம்ப பிரச்சனை சொன்னேன்.
என்னடா சொல்ற? அதே வட்டி வரம்பு போன் பேசிட்டேன்.
நான் மனசுக்கு ரொம்ப நொந்து போய் நமக்கு எனக்கு நாடகம் கலைக்கிறது எனக்கு பிடிச்சி இந்த பப்பு நான் வந்து ஆசைப்பட்டு வந்தேன்.
சரி. ஆமாப்ல.
என்ன ஆனா என்னை இப்படி வெறுக்கிறாங்களேன்னு சொல்லிவிட்டு பெரிய கவர் எடுத்துட்டு கிளம்பிட்டேன் மாமா.
நான் அதுக்கு தான் அப்பவே சொன்னேன், பேசாம ஆல்ரவுண்டு பழகுடா, அந்த பிரச்சனையெல்லாம் வராதுடான்னு கேட்டையா?
தெரியாம தாண்டா சித்தப்பா
ஏய் ஏன்டா இப்படி முடிவு எடுத்த லூசு பல்லாடா நீ?
கவர் எடுத்துட்டு தூக்கு போட போயிட்டேன் மாமா.
சரிடா.
புளிய மரத்துல கவுத்தெல்லாம் போட்டுட்டு கழுத்தை சுத்தி தொங்கலான்றப்ப ஒரு யோசனை வந்துச்சு மாமா.
என்னடா சொல்ற?
நான் நாடக உலகத்துக்கு வந்தப்ப இருந்து ஆள்ற இருக்கிற சித்தப்பா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
ஆமா நானே பார்த்திருக்கேனாடா.
சாக போறது சாக போறோம், கடைசியா ஒரு வாட்டி ஒரு முகத்தை பார்த்துட்டு சாக மாட்டேன்.
தேவையில்லாத வேலை ஏன்டா அந்த முடிவு?
செல்போனை எடுத்து ஒரு படத்தை பார்த்த மாமா, உடனே சாகுற எண்ணத்தை விட்டுட்டேன் மாமா.
சரி
ஏன் தம்பி இந்த அப்பா மேல அவ்வளவு பிரியமாடா?
பரவாயில்லடா.
இல்ல சித்தப்பா, நம்மளை விட உதுத்த முடிய நாடகத்துல இருக்கேன், நமக்கெல்லாம் ஒரு கேடா, எனக்கு இந்த பிரச்சனையா?
என்னப்பா
இனிமே வேண்ட பேசாத நீ.
இன்னையில இருந்து என் மூஞ்சிலே முழிக்காத.
சரி விடு விடு. அப்பா இதுல முடிச்சுக்கிறேன். இங்க மிருதங்கத்தை இசைக்க.